அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை தரிசிப்பதால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வருவது என்னவென்று உங்களுக்கு முழுமையாக புரியும். திருவண்ணாமலையில் இங்கு சிவனே மலையாக காட்சி கொடுப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. அந்த வகையில் வரும் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு திருக்கார்த்திகை மகாதீபத்தை மலையேறி போய் காண முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தீபம் ஏற்றும் மலை பாதையில் முழுக்க கற்கள் சேதமடைந்தும் பாறைகள் உடைந்தும் காணப்படுகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் திருவண்ணாமலையில் கார்த்திகை மகா தீபத்தை தரிசிப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை இப்போது தெரிந்து கொள்ளலாம். மலையில் ஏற்றப்படும் மகா தீபமானது சுற்றி 20 கிலோமீட்டர் தூரம் வரை தெரியும். இந்த தீபத்தை நேரில் பார்த்தால் 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தால் 3 கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கும் ஒலி கேட்டதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் உள்பட பலர் கூறியுள்ளனர். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதும் மகா தீபத்தை வணங்கிவிட்டு கிரிவலம் வந்தால் ஆன்மாவின் சக்தி அதிகரிக்கும். தீபத் திருநாளில் கிரிவலம் வந்தால் எத்தனை பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து முழுமையாக விமோசனம் கிடைக்கும். கார்த்திகை தீபத்திலிருந்து முன்னாவது நாள் மலையை பஞ்சமூர்த்திகளும் வலம் வருவார்கள் என சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் நாமும் வலம் வந்தால் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கை. அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதால் அதில் இருந்து வரும் புகையானது தீய சக்திகளை அழிக்கும் திறன் கொண்டது. நம் உடல் உபாதைகளையும் தீர்க்கும் வல்லமை கொண்டது. கார்த்திகை மகாதீபத்தன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். மலையில் ஏற்றப்படும் இந்த தீபம் சுமார் 11 நாட்கள் எரியும். இந்த நேரத்தில் எத்தனை காற்று மழை வந்தாலும் தீபம் அணையாது. பஞ்சபூத தலங்களில் நெருப்பு தலமாக உள்ளது இந்த திருவண்ணாமலை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.